உலகத்தையே காப்பாத்திக்கிட்டு இருக்காப்புல இல்லையா, அந்த பரந்தாமன் கண்ணுல இருந்து கூட தப்பிச்சிடலாம், பாலிமர் கண்ணுல இருந்து எவனாச்சும் தப்பிக்க முடியுமா சார்? மதுரையில ஒரு சம்பவங்கள், அத ஜிகர்தண்டா கிளப்பு மாதிரி சம்பவ கிளப்பு ஒண்ணு கிளம்பியிருக்கு தீபாவளி அன்னைக்கு மட்டும். அவன் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கங்க பாட்டு பாட்டா பிரிஞ்சுட்டாங்க. இந்த துப்பாக்கி படத்துல இந்த ஸ்லீப்பர் செல்லெல்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துக்கு போகும்ல, அந்த மாதிரி அவங்களுக்கே தெரியாம அன்ஆர்கனைஸ்டா ஆர்கனைஸ்ட் ஆகி எல்லா இடத்துக்கும் வெடியை தூக்கிட்டு கிளம்பிட்டாங்க. தீபாவளி அன்னைக்கு வெடி வெடிக்கணும், ஸ்வீட் எடுக்கணும், பசங்களோட ஜாலியாக சுத்தணும், எல்லாம் ஓகே. அதெல்லாம் உன் சந்தோஷத்துக்காக பண்றது, அடுத்தவனை கொண்டுட்டு போறதுக்கா இவங்க பண்ற சார்? ஏதோ ஒரு சாவு விழுந்திருக்க வேண்டியது ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிடுச்சு சார். இல்லாட்டி இவங்க என்ன கொலை கேஸ்ல போயிருப்பாங்க. என்ன சேட்டையெல்லாம் பண்ணலாம், தப்பெல்லாம் கிடையாது. அந்த சேட்டையெல்லாம் ரசிக்கிற மாதிரி சேட்டையா இருக்கணும். ஆனா அந்த சேட்டை இவங்க பண்றதெல்லாம் பார்த்தா ரசிக்கிற மாதிரிலாம் இல்லை. நம்மளை வந்து எங்கே அதான் கை கால் இல்லாம போயிருமோ. ரோட்ல போயிட்டு இருக்கப்ப நல்லா இவ்வளவு பெரிய வெடி, இவ்வளவு பெரிய வெடி தூக்கி போட பஸ்ஸு முன்னாடி நிக்குது, காரு போகுது, காரு கீழே உருட்டி விடுறாங்க சார், காரு கீழே உருட்டி விடுறாங்க. நிறைய நடந்துருக்கு, நினைச்சு பாருங்க. திடீர்னு ஏடா கூட ஏதாச்சும் ஒண்ணு ஆச்சு, காரு கீழே போறாங்க, எங்கேயோ ஒரு அவனுக்கு பெட்ரோல் லீக்கே ஆகுதுன்னு வைப்போமே, காரு வெடிச்சிருச்சு, என்ன பண்ணுவேன்? உள்ளுக்குள்ள குழந்தை இருக்கு, சிரிப்பீங்களா? தெரியல எனக்கு, அதுதான் ஆச்சரியமா இருக்கு. இவங்க எவ்வளவு வேலைகளை பார்த்துட்டு இருந்திருக்காங்கன்னு தெரியல. ரோட்ல போறவன் வர, அதாவது அவன் விழுகணும்னே பண்றது, விழுந்தா பரவாயில்லப்பா. சில பேர் ஏன்னா எவன் எவன் எப்படி கண்டிஷன்ல இருக்கான்றது தெரியல, திடீர்னு எவனாச்சும் எப்படி பிடிச்சிட்டானா அது கீழே வெடிக்கிறப்ப உயிர் மேல போயிடுச்சுன்னா ஏற்று வருக, எல்லாம் நடந்திருக்கு. ஆனா அவங்களோட நல்ல நேரம் எதுவுமே நடக்கல. இது எல்லாத்தையும் தாண்டி அல்டிமேட்டா என்ன பண்ணியிருக்கான் ஒருத்தன், இந்த அணுகுண்டை அப்படியே திரிச்சு மாலையா போட்டிருக்கேன். நாம இது வரைக்கும் பண மாலை பார்த்துருப்போம், காசு மாலை பார்த்துருப்போம், என்னென்ன மாலையா பார்த்துருப்போம். ஆனா முத முறையா அணுகுண்டு மாலையை ஒருத்தன், எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா அது போட்டிருக்கப்ப எதுவும் ஆகாம போயிருச்சே. இல்லப்பா இருக்கு, மனசுக்குள்ள வருத்தம் இருக்கு, ஏன்னா உனக்கு இருக்கும்ல. இதுல என்ன அல்டிமேட்னா அவங்க போயிட்டு அந்த வைகை ஆத்துல அது மேல இந்த சரக்கை ஊற்றி பெட்ரோல், அதை பெட்ரோலை ஊற்றி அதை கொளுத்தி போட்டு வந்திருக்காங்க, வீடியோ எடுத்திருக்காங்க, இன்ஸ்டாலையும் போட்டிருக்காங்க. எல்லாரும் பார்க்கணுன்றதுக்காகத்தான் இன்ஸ்டால போட்டது. ஆனா கடைசியில பாருங்களேன், அவனுக்கு அவன் பண்ணது எதுவுமே தப்புன்றதே தெரியல. அவன் கீழே வந்து பாலிமருக்கு கீழே கமெண்ட் அடிச்சிருக்கான், டேய் என்னை நீ ரொம்ப பாதிச்சுட்ட, என்னை ரொம்ப குற்றவாளியா நீ சித்தரிச்சுட்ட, என்னைய தப்பான முறையில காமிக்கிற, எனக்கு ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு, உன் மேல நான் லீகல் கேஸ் போடுவேன். மன உளைச்சலா? எதுக்கு மன இது? அவன் நீங்க செஞ்சது பண்ணது, அடுத்தவனை டிஸ்டர்ப் பண்ணது, அவன் குடும்பத்தை வந்து காலி பண்ண பார்த்தது, எத்தனை பேர் செத்து இருப்பாங்கன்றது தெரியல. இதெல்லாம் உங்களுக்கு பெருசா தெரியல. எவன் வீட்டு உனக்கு வெடிக்கணும்னா உன் வீட்டுல போய் வெடிக்க வேண்டியதாடா. உன் வீட்டு மொட்டை மாடில வை, கிச்சன்ல வை, பாத்ரூம்ல வை, உங்க அப்பா குளிக்கிறப்ப அந்த மேல தொங்க விட்டு வை. யாரு வேணாம்னா, யாரு வேணாம்னா? ஏன் உனக்கு அண்ணன் தம்பி மாமன் மச்சான் எவனாச்சும் இருந்தானா அவன் எல்லாம் பாத்ரூம் போறப்ப அடியில வச்சுட்டு வா, உன் வீட்டுல வச்சு விளையாடு, யாரு வேணாம்னா? ஏன் அணுகுண்டு சிலிண்டரை பத்த வச்சு விளையாடுன்றான்.
அது செய்வாங்கல்ல, அது ஒன்றும் தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது இல்ல. அப்ப யாராச்சும் உன்னைய வந்து ஏன்னு கேட்டாலும் கேளு. அது விழுந்தா இளவு உன் வீட்டுக்குள்ள மட்டும்தான் விழுகணும், வேற எவன் வீட்டுக்குள்ள விழுகக்கூடாது. அந்த அளவுக்கு நீ விளையாண்டுக்குங்க, என்ன வேணாலும் செஞ்சுக்கங்க. ரோட்ல வந்து எவன் கட்டி வச்சது? அவங்க அப்பா கட்டி வச்சதா என்னது? அல்ல, ரோஷம் மட்டும் பொத்துக்கிட்டு வருது இல்ல உங்களுக்கு, மன உளைச்சலுக்கு. இதை பாக்குறப்ப எவனா, இதெல்லாம் வீட்டுக்கு மட்டும் இல்லை நாட்டுக்கே வேண்டாதது. இதெல்லாம் வச்சிருக்கிறது, இதெல்லாம் எதுக்கு வளர்க்குறாங்கன்றது தெரிய மாட்டேங்குது. எனக்காச்சும் ஒருத்தர் ஆச்சுன்னா போயிட்டு சாரி சொல்லிட்டு அழுதுட்டு, நீ உண்மையிலே நெசமாலே ஃபீல் பண்ணாலும் போனது திரும்ப வருமாடா? திரும்ப வருமா? யோசிச்சு பாரு. ஆனா அதை பத்திலாம் அவங்களுக்கு கொஞ்சம் கூட எந்த கவலையும் கிடையாது சார், எந்த கவலையும் இல்லை. எவ்வளோ இருந்திருக்கும் உங்களுக்கு? உங்க வீட்டுல குடும்பமா உட்கார்ந்துருக்கப்ப எவனாச்சும் ஒருத்தன் உங்க அப்பா ரோட்ல போறப்ப இப்படி வெடியை தூக்கி போட்டு உங்க அப்பா கையை காலை உடஞ்சி வந்தா நீ பேசாம இருப்பியா? இல்ல இருப்பியா? இல்ல விருப்பா ஜாலியா பசங்கெல்லாம் அப்படித்தான் இருப்பாங்க, நீ தான் பார்த்து போயிருக்கணும். அவன் உனக்கு வந்து நீ தீபாவளி அன்னைக்கு வெளில போனது தப்பு சொல்ல முடியுமா? அதே மாதிரி தானே எல்லாருக்கும் இருக்கும். உங்களுக்கு வந்தா மட்டும் நொட்டிக்கிட்டு வந்துருமா எல்லாம்? ஆனா இவங்களை பிடிச்சி ஏன் உள்ள போடாம வச்சிருக்காங்கன்னு தெரியல. தூக்கி போட்டு நகர்த்துங்க சார். இது இப்படியே விட்டுட்டீங்கன்னு வைங்க, நாளைக்கு எவன் வீட்டுக்கெல்லாம் பிடிக்கலையோ வீட்டுக்குள்ள தூக்கி வெளியே போட்டு வருவான். தீபாவளி கொண்டாட்டம் யாருக்கு தெரியும்? ரொம்ப ஈஸியா போயிடு சார். இந்த மாதிரி ஒரு அணுகுண்டு மாலையை தூக்கி வீட்டுக்குள்ள போட்டோம்னா வீடு என்னத்துக்கு ஆகுறது? ஒரு பேச்சுக்கு ஜாலிக்கு அடுத்த வருஷம் அதையும் பண்ணுவாங்க. இதை எதையுமே கண்டுக்காம இருந்தோம் அப்படின்னா இது அடுத்தடுத்த லெவலுக்கு எஸ்கலேட் ஆகி போயிட்டு இருக்கு. ரொம்ப தூரம் போன நீ வெறும் கேஸை மட்டும் போடுங்க. இந்த எந்தெந்த நாயில இந்த வேலையை பார்த்துச்சோ அந்தந்த நாய்க்கு இதே மாதிரி வேலையை நம்ம அவங்களுக்கு பார்க்கணும். பார்த்தா தான் அவங்க எல்லாம் அடங்குவாங்க. அவங்கள பார்த்து அடுத்து பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் அடங்குவாங்க. மதுரை போலீஸ் செய்யும்னு நினைக்கிறோம். பார்ப்போம். நன்றி.